வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இறுதி சுற்றுன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. சமீபத்தில் அந்த காட்சிகளை திருப்பி எடுத்து பார்த்தேன். அப்போ எனக்கு உள்ளார வந்த எண்ணம் என்னன்னா, அதில் ஒரு இடத்துல அந்த கதாநாயகி சொல்லுவாள், என்னோடய பிரபு மாஸ்டர் என்னோட இருந்தா நான் எதை வேணுமாலும் வெல்லுவேன், ஜெயிப்பேன்ற அர்த்தத்தில். எனக்கு என்ன தோணுச்சு தெரியுங்களா? வாழ்க்கையில் நம்மளோட மாஸ்டர் யார், நம்மளோட தலைவன் யார்? நம் ஈசன் தானே. எத்தனை பேருக்கு அது தெரியுது? இப்போது நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, தெரியறது அறியறது என்றது ஒரு பக்கத்து, அதை தாண்டி அனுபவப்பட்டு உணர்வில் நிறுத்தப்படுறதுன்றது வேறு. அது உணர்வில் நின்றுடுச்சுன்னா நமக்கு வீழ்ச்சின்ற விஷயமே கிடையாது. எது ஒன்று நடந்தாலும் அதை எதிர்கொள்ளும் தன்மை நமக்குள்ளார வளரும். அது உண்மையாகவே என்னை ரொம்ப ஆழமாக தொற்றுச்சது. ஏன்னா ஈசனை தெரியறதுக்கு முன்னாடி, உணர்றதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இப்போ அவர் என்னோடு இருக்கிறாரு, அவனோடு தான் நான் பயணிக்கிறேன் அப்படின்னு உணர்ந்த பிறகு என் வாழ்க்கை எப்படி இருக்குது, எவ்வளோ மாற்றம் நடந்திருக்குன்னு பேசி மாளாது. பேசினாலும் புரியாது, என்ன இவங்க ரொம்ப மிகுதிப்படுத்துகிறாங்க, அதிகமாக பேசுகிறாங்கன்னு தான் தோணும். ஏன்னா அதோட எப்படி சொல்கிறது, சுவைச்சா தானே தெரியும் சுவை எப்படி இருக்குன்னு, சொன்னால் புரிஞ்சிருமா என்ன? அந்த படத்தை முடிஞ்சால் காட்சிகள் மட்டுமாவது எடுத்து பாருங்கள். அதை பார்த்துட்டு அது நம்ம வாழ்க்கையோடையும் சிவத்தோடையும் பொருத்தி பாருங்கள், அப்போ புரியும். ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம ஒரு சிக்கலில் மாட்டும்போது பெருமான் எப்படி கை கொடுத்து நம்மளை அப்படி தூக்குறாரு, எப்படி நம்ம கூட இருந்து நம்ம பலமாக இருக்கிறாரு, எவ்வளையோ விஷயங்கள் அந்த படத்து மூலமாக நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளோட கண்ணோட்டம் எப்படி பார்க்குறோம் அன்றதை பொறுத்து நமக்கு தேவையானது கிடச்சிக்கிட்டே இருக்கும். என்னோட பார்வை எப்போவுமே சிவத்தோடு போகணும் அன்ற இருக்கிற காரணத்தினால ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளாரையும் அந்த சிவனோட அரவணைப்பும் அவனோட வழி நடத்தல் தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அதனால் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு என்ன தோணுது, என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு முடிஞ்சால் கமெண்ட்ஸில் போடுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்மளோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.